வணக்கம் நேயர்களே. ஆன்மீக தொடர்பான சங்கதிகளை பார்க்கும்போது நிறைய புராண கதைகள் நமக்கு தென்படும். இந்த கதைகளெல்லாம் ஏதாவது பொருளை தருகின்றனவா, இல்லை போகிற போக்கில் ஏதோ சுவாரஸ்யத்திற்கான கதைகளா என்று கூட தோன்றும். ஒரு கதையை பார்க்கலாம். அதில் என்ன இருக்கிறது என்பதை அதற்கு பின்னர் பார்க்கலாம். சென்னை மாநகரத்திற்கு பக்கத்திலே கடற்கரை ஓரமாக இருக்கிறது மாமல்லபுரம். பல்லவர்கள் காலத்தில் கடற்கரை பகுதியாக, கப்பல் போக்குவரத்து பகுதியாக இருந்த இடம் இந்த மாமல்லபுரம். இதற்கு திருக்கடன் மல்லை என்று ஒரு பெயர் உண்டு. திருக்கடல் மல்லை என்பதுதான் கடன்மல்லை என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஊருக்கு ஒரு புராண கதை உண்டு. புண்டரீகர் என்று ஒரு முனிவர். அந்த முனிவர் இறைவனை தன்னுடைய உள்ளத்தில் வைத்து பூஜித்தவர். இருந்தாலும் அவருக்கு திருமாலை பாற்கடலில் சென்று சேவிக்க வேண்டும் என்கிற ஆசை வந்தது. அந்த ஆசையில் தாமரை மலர்களை ஒரு கூடையில் நிரப்பிக்கொண்டு அந்த கூடையை அப்படி தோளில் தொங்கவிட்டு கொண்டு கடல் வழியாகவே பாற்கடலுக்கு போகலாம் என்று புறப்பட்டு விட்டார். கடற்கரையில் வந்து அந்த கடல் தேவனுக்கு பூஜை செய்துவிட்டு அப்படி புறப்பட்டு பாற்கடலுக்கு போகலாம் என்று எத்தனித்த போது ஒரு வயதானவர் வந்து நின்றார். அந்த வயதானவர், எனக்கு பசிக்கிறது, எனக்கு ஏதாவது உணவு கொடு என்றார். நான் போய் உணவு சமைத்து கொண்டு வர வேண்டும், நான் பாற்கடலுக்கு சென்று கொண்டிருக்கிறேன், இருக்கட்டும், உங்களுக்கு உணவு படைத்துவிட்டே நான் பாற்கடலுக்கு போகிறேன், அதனால் பாதகமில்லை என்று சொன்ன அந்த புண்டரீக முனிவர் போய் சமைக்கும் போது இந்த தாமரை மலர்கள் பத்திரமாக இருக்கட்டும் என்று எண்ணி தன்னுடைய கூடையை அந்த வயதானவரிடத்தில் கொடுத்துவிட்டு சமைப்பதற்கு போனார். அவர் சமைத்துவிட்டு உணவோடு வருகிறார். அவர் என்னவோ வேகமாகத்தான் சமைத்தார். ஆனால் வந்த வயதானவருக்கு பசி அதிகம் போலிருக்கிறது. இவர் வருவதற்கு தாமதமாகிறது என்று அந்த கூடையை அப்படியே கீழே வைத்துவிட்டு அவர் அந்த இடத்திலேயே படுத்து விட்டார். வெறுமேயா படுத்தார்? வந்து பார்த்த புண்டரீகர் கண்ட காட்சி என்ன தெரியுமா? தாமரை மலர்களெல்லாம் ஒரு பக்கத்தில் இருக்க, வால் நீட்டி அந்த ஆதிசேஷன் கிடக்க அவன் மீது கால் நீட்டி பள்ளி கொண்டிருந்தார் சாக்ஷாத் திருமால். ஆஹா, பள்ளி கொண்ட நாதரே, பாற்கடலில் போய் காண வேண்டிய அந்த பள்ளி கொண்ட நாதரை இதோ இந்த கடற்கரையில் கண்டேனே என்று தாமரை மலர்களை கொண்டு பாதம் பணிந்து வழிபட்டார் புண்டரீகர். பாற்கடல் எங்கேயோ இருக்கிறது, அந்த பாற்கடலுக்கு போய் காண வேண்டும் என்றுதான் அந்த முனிவர் ஆசைப்பட்டார். ஆனால் பாருங்கள், உப்புக்கடல், வாயில் அந்த நீர் பட்டால் துவர்க்கும். அப்படிப்பட்ட உப்புக்கடல் கரையிலே மணல் உறுத்துகிற அந்த கடற்கரையில் அப்படியே பள்ளி கொண்டு விட்டாரே. ஸ்தல சயனத்து உறைவார். திருக்கடன் மல்லையில் எழுந்தருளியிருக்கிற பள்ளிகொண்ட நாதருக்கு ஸ்தல சயனப் பெருமாள் என்றே பெயர். இந்த ஸ்தலத்திலேயே சயனம் கொண்டு விட்டார். ஆதிசேஷன் மீது சயனம் கொண்டாரோ இல்லை, சில நேரங்களில் இந்த கதையை கொஞ்சம் மாற்றிச் சொல்வார்கள், நேரடியாக அப்படியே கடற்கரையில் சயனம் கொண்டு விட்டார் என்று. அது இன்னமும் கஷ்டம். ஆதிசேஷன் இருந்தாலாவது மணல் குத்தாது. ஆதிசேஷன் இல்லை என்றால் மணல் குத்தும். மணல் குத்தினாலும் பாதகமில்லை என்று அங்கேயே பள்ளி கொண்டு விட்டாராம். இந்த கதை இப்படியே நடந்திருக்குமா என்று நம்மில் பலருக்கு ஐயங்கள் தோன்றலாம். ஆனால் இந்த கதைக்கு என்ன பொருள்? புண்டரீகர் எப்படியும் இறைவனை காண்பது என்கிற அந்த எண்ணத்தில் ஒரே முனைப்போடு இறைவனை தியானித்து கொண்டு தன்னுடைய தாமரை மலர்களை கொண்டு அர்ச்சித்து வந்தார். அந்த தாமரை மலர்கள் வாடவே இல்லை. வயதானவர் வந்தபோது அந்த வயதானவருக்கு உணவு படைக்க வேண்டும் என்று எண்ணினார். பசி என்று கேட்டவருக்கு தன்னுடைய பூஜையை கூட கொஞ்சம் ஒத்தி வைத்துவிட்டு உணவு சமைப்பதற்காக சென்றார். அப்படி அவர் சென்றுவிட்டு திரும்பி வந்தபோது அந்த இடத்திலேயே இறைவன் கால் நீட்டி படுத்து விட்டார். வள்ளுவ பேராசான் சொன்னது நினைவுக்கு வருகிறது. குடிசெய்வல் என்னும் ஒருவர்க்கு தெய்வம் தான் மடிதற்று தான் முந்துரும். குடிசெய்வல் என்னும் ஒருவர்க்கு தன்னுடைய உழைப்பு, அந்த உழைப்பை எந்த விதமான தயக்கமும் தடுமாற்றமும் இல்லாமல் செய்வது என்று இருக்கக்கூடிய ஒருவருக்கு தெய்வம் என்ன செய்யும்? குடிசெய்வல் என்னும் ஒருவர்க்கு தெய்வம் மடிதற்று தான் முந்துரும். என்ன செய்யுமாம் தெய்வம்? தன்னுடைய தோளிலே போட்டிருக்கிற துண்டை எடுத்து அப்படி இடுப்பிலே கட்டிக்கொண்டு, இதோ நான் வந்து செய்கிறேன், நான் வந்து செய்கிறேன் என்று அந்த பணியை, அந்த வேலையை செய்யுமாம். பாற்கடல் வரைக்கும் போக வேண்டும். பாற்கடல் வரைக்கும் போக வேண்டும் என்கிற போது இடையிலே இன்னொன்றை செய்தார் புண்டரீகர். அதை இதுவரைக்கும் நாம் அந்த கதையில் பார்க்கவில்லை. இப்போது பார்க்கலாமா? தெரிந்து கொள்ளலாமா? வேண்டுமென்றேதான் அதை முதலில் நான் சொல்லவில்லை. பாற்கடலுக்கு போக வேண்டும் என்று புறப்பட்டாரே, அப்படி புறப்பட்டவர் என்ன செய்வார் தெரியுமா? ஒவ்வொரு நாளும் அங்கே போய் அந்த தண்ணீரை தன்னுடைய கையால் முகந்து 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 எடுத்து ஊற்றுவார். ஏனென்றால் வழி கிடைக்க வேண்டுமாம், அந்த வழியாக போக வேண்டுமாம். இது சாத்தியமா? கடல் நீரை கையால் முகந்து கொட்ட முடியுமா என்று கேட்போம். ஆனால் அவருடைய வைராக்கியம் எப்படிப்பட்டது, அவருடைய உழைப்பு எப்படிப்பட்டது? அது பெரிய காரியமாக இருந்தால் கூட இந்த கையை வைத்து அந்த கடல் நீரை முகந்து கொட்டுகிறேன் என்றால் பெரிய செயலுக்கு கூட என்னுடைய உழைப்பை நான் பயன்படுத்துகிறேன் என்றுதானே பொருள். எவ்வளவு கடின உழைப்பு! கடல் நீரை மொண்டு கொட்டிவிடலாம் என்று அவர் நினைத்திருந்தால் அது எவ்வளவு பெரிய உழைப்பு, எவ்வளவு கடினமான உழைப்பு. அப்படி உழைத்தவருக்குத்தான், குடிசெய்வல் என்று உழைத்தவருக்குத்தான் இறைவன் என்ன செய்தார்? மடிதற்று தான் முந்துற்று வந்து அங்கேயே காட்சி கொடுத்தார். உழைக்கக்கூடிய ஒருவருக்கு அவர் இருக்கிற இடத்திற்கே இறைவன் வந்து காட்சி கொடுத்தார் என்பதுதான் இந்த கதையினுடைய மையம். சரி, இந்த கதையின் துணை பகுதிகள் என்ன தெரியுமா? புறப்பட்டார், தன்னுடைய கைகளால் மொண்டு மொண்டு ஊற்றினார். வயதானவர் வந்து நின்றபோது, என்னுடைய பணி தடைப்படுகிறது, உங்களுக்கு நான் உணவு கொடுக்க போய்விட்டேன் என்றால் இந்த பணியை யார் செய்வது என்று கேட்கவில்லை. போகட்டும், இறைவனை கண்டு செல்வதை விட முதலில் இங்கே வந்திருப்பவருக்கு உணவு கொடுத்துவிட்டு அதற்கு பின்னர் இறைவனை பார்க்க போகலாம் என்று சமைப்பதற்கு போனாரே, காண்கிற எல்லாவற்றிலும் இறைவனை கண்டு பக்கத்திலே இருக்கிற அந்த சக உயிருக்கும் இறைவன் என்கிற பெயரை கொடுத்து அந்த உயிருக்கும் பசியாற்ற வேண்டும் என்று எண்ணிய அவருடைய செயல்தான் மக்கள் பணி, மகேசன் பணி என்பதை காட்டுகிறது. அந்த முனிவருடைய பெயர் என்ன? புண்டரீகர். புண்டரீகர் என்றால் தாமரையாளர் என்று பெயர். அதாவது புண்டரீகம், தாமரை தன்மை கொண்டவர். புண்டரீகம் எங்கே இருக்கிறது? உள்ளத்திலே இருக்கிற தாமரை.
அந்த தாமரை எங்கேயாவது வாடிப்போகுமா? அதனாலேதான் புண்டரீக முனிவருடைய அந்த மலர்கள் கூட வாடிப்போகாமல் இருந்தன என்று அந்த கதை நீளுகிறது. நம்முடைய உள்ளம் தூய்மையாக இருக்கும் என்றால் அந்த தூய்மையான உள்ளத்திற்காக இறைவன் இறங்கி வருவான் என்பதுதான் திருக்கடன் மல்லை காட்டுகிற இந்த கதை. ஆன்மீக கதைகள் நமக்கு வாழ்க்கையை காட்டுகின்றன. அவை வெறும் கதைகள் அல்ல, நம்முடைய வாழ்க்கையில் எப்படி நாம் தூய்மையாக இருக்க வேண்டும் என்பதை காட்டுகின்றன. வாருங்கள், இந்த பாதையில் தொடர்ந்து பயணிக்கலாம்.